வணக்கம். ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த சேனலோட நோக்கம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அளவில் இருக்க அத்தனை ஆசிரியர்களையும் வாட்ஸ்அப் தளம் மற்றும் டெலகிராம் தளத்தில் ஒன்றிணைச்சு அவர்களுக்கான வழிகாட்டுதல் வழங்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட யூடியூப் தளம் தான் இந்த தளம். இந்த யூடியூப் தளத்தோட நோக்கங்கள் கூடிய விரைவில் ஒவ்வொரு செய்தி வழியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த யூடியூப் தளத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா Aayesha's Teachers Family யாதும் ஊரே யாவரும் கேளிர். இந்த உலகிற்கே யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற ஒரு எல்லாரையும் உறவினர்களாகவும் எல்லாரையும் நம் நாட்டு மக்களாகவும் கருதக்கூடிய ஒரு உயர்ந்த கருத்தை கணியன் பூங்குன்றனார் பதிவிச்சது நம்முடைய தமிழகத்தில் தான். அந்த வகையில் இதை யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற இந்த மொழியை எடுத்து ஆயிஷா அகாடமி ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற ஆசிரியர்களை வாட்ஸ்அப் தளத்திலும் டெலகிராம் தளத்திலும் இணைப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஆயிஷா அரியலூர் டீச்சர்ஸுக்கான குரூப்பு, இது சென்னை டீச்சர்ஸுக்கான குரூப்பு, இது கோயம்புத்தூர், அடுத்து கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் அண்ட் ராணிப்பேட், சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், திருவண்ணாமலை, நீலகிரி, வேலூர், விழுப்புரம், விருதுநகர், காஞ்சிபுரம். ஸோ இது வரைக்கும் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்கோட வாட்ஸ்அப் குரூப்போட டிபி உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கான அறிமுகம் கொடுத்து அந்த வீடியோ கீழே அந்த டிஸ்ட்ரிக்கோட வாட்ஸ்அப் குரூப்பும் டெலகிராம் குரூப்பும் லிங்க்கும் உங்களுக்கு கிடைக்கும். அதிலிருந்து தகவல்கள் விரைவாக பகிரப்படும். முதலில் வாட்ஸ்அப் தளத்தில் எல்லோரையும் ஒன்றிணைக்கிற திட்டம், அதன் பிறகு குடும்பம் ஆப் வழியாக நிறைய ஆசிரியர்கள் ஒன்றிணைச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் டெலகிராம். நமக்கு வாட்ஸ்அப்பில் ஆயிரத்தி இருபத்தி நாலு அவ்வளோதான் டீச்சர்ஸை சேர்க்க முடியும், அதுக்கு மேலே சேர்க்க முடியாது. ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஆயிரம் டீச்சர்ஸ் மேலே குரூப்பில் வரும்போது அப்போ டெலகிராம் குரூப்பை அறிமுகப்படுத்திடுவோம். ஸோ டெலகிராம் குரூப் வழியாக தகவல்கள் பரிமாற்றப்படும். இது எல்லாமே ஆசிரியர் சமுதாயத்துக்கான வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கும் வறுமையை போக்குவதற்காகவும் நட்புணர்வோட சகோதரத்துவத்தோடு என்னால் இயன்றதை செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சிறு முயற்சி. முயற்சிப்பதில் நான் என்றுமே தோற்றது கிடையாது. கண்டிப்பாக இதில் நான் வெற்றி பெறுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது ஒரு குறுகிய கால இலக்கு கிடையாது, ஒரு பெரிய இலக்கு. இது ஆசிரியர்களுக்கும் பயன்படும், ஆசிரியர்களை தாண்டி அவர்கள் அடுத்த சந்ததியினர் அவருடைய குழந்தைகளுக்கும் எல்லாருக்குமே பயன்படக்கூடிய வகையில் அமையும் என்பது மறுக்க முடியாத உண்மை.
ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் Aayesha Teachers Family தான் டைட்டில் இருக்கும். ப்ளஸ் யாதும் ஊரே யாவரும் கேளிர். இதில் நிறைய டிஆர்பி ரிலேட்டடான வழிகாட்டுதல் நடக்கும். இந்த சேனலில் டிஆர்பி ரிலேட்டடான வழிகாட்டுதல் கிடைக்கும். கல்வி தகுதிகள், என்ன விதமான பர்சன்டேஜ் இருக்கணும், டிஸ்டன்ஸில் படிச்சிருக்கலாமா, ரெகுலரில் படிச்சிருக்கலாமா, எவ்வளோ பர்சன்டேஜ், ஈக்குவலன்ஸ் சர்டிஃபிகேட் என்ன, பர்த் சர்டிஃபிகேட் என்ன, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எப்படி, அப்புறம் சிவிக்கு போகும்போது என்னென்ன சந்தேகங்கள் இருக்குது, அதற்கான வழிகாட்டுதல் எல்லாமே இந்த யூடியூப் தளத்தில் உங்களுக்கு பதி பகிர்வுப்படும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். இது ஆயிஷாவின் டீச்சர்ஸ் ஃபேமிலி யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதனோட செயல்பாடுகள் கூடிய விரைவில் உங்களுக்கு காணொலியாகவும் வரும், நேரிலும் வந்து உங்களுக்கு விளக்கப்படுத்துகிறேன். Thank you teachers. வாழ்க வளமுடன்.